ஓம் கம் கணபதயே நமஹ. உலகெங்கும் வாழும் Spiritual Talks நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய happy new year two thousand twenty six வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க போகுது. இந்த ஆண்டு வந்து நமக்கு நல்ல மாற்றங்களை தருமா? நிறைய எதிர்பார்ப்போடு நம்ம இருக்கோம். நல்ல மாற்றங்களை தருமா? நம்ம ராசிக்கு என்ன பலன்களை தரும்? இந்த ஆண்டுடைய கிரகநிலைகளை பார்க்கிற போது நமக்கு இது நன்மையை தருமா? நன்மையை தந்தால் எந்த விதத்தில் தரும் அப்படின்னு எதிர்பார்ப்போடு இருக்கும். பாக்கியஸ்தானம், காலபுருஷ தத்துவத்துடைய பாக்கியஸ்தானம் வலுத்திருக்கக்கூடிய அற்புதமான நேரத்துல இந்த ஹாப்பி நியூ இயர் பிறக்குது. அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல பல நல்ல மாற்றங்களை நம்ம எதிர்பார்க்க முடியும் என்ற நம்பிக்கை மனசுல பிறக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல என்னவெல்லாம் நமக்கு கஷ்டங்கள் இருந்ததோ அந்த கஷ்டத்துக்கெல்லாம் விடிவு காலம் பிறக்காதா அப்படி அப்படிங்கிற அடிப்படையிலேயே நம்ம ராசிக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற பலன்களை நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போகிறோம். நேயர்கள் அனைவருக்கும் நீங்க உங்களுடைய பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, இந்த ஆண்டு உங்களுக்கு நடக்க போகிற பொது பலன்கள் என்ன, எல்லாத்தையுமே இந்த நிகழ்ச்சியில சொல்ல போறேன். கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். மகிழ்ச்சியாக வாழ நினைக்கும் மகர ராசி அன்பர்களே, பொற்காலம் பிறக்கிறது உங்களுக்கு. மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிகப்பெரிய வெற்றிகளை தேடித்தரும் நல்ல வருஷமா இருக்க போதுங்க. இது நாள் வரைக்கும் நம்ம வாழ்க்கையில என்ன சோதனை இருந்தாலும் அந்த சோதனைகள் எல்லாம் தவிடுபடியாகக்கூடிய அற்புதமான காலம். என்ன காரணம் தெரியுமா? ஒருத்தர் வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னு சொன்னா அவர் ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருக்கார். ஏன்னா பாதி வாழ்க்கையை பாருங்க, காசு பணம் துட்டு சம்பந்தப்பட்டதானுங்க. காசு பணம் துட்டு இல்லைன்னா நம்ம அன்பை யாருங்க புரிஞ்சுக்கிட போறாங்க? கட்டிட மனைவிட்ட போய் உன் மேல நிறைய நான் அன்பு வச்சிருக்கேன் அப்படின்னு அவங்க கேட்கறத வாங்கி கொடுக்காம இருந்து பாருங்களேன். ஒரு சேலை வாங்கி கொடுக்க கூட உங்கள்கிட்ட காசு இல்லை. பெற்ற தாயை மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போக கூட உங்கள்கிட்ட காசு இல்லை. உங்க பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு கூட உங்கள்கிட்ட காசு இல்லைன்னா உங்க அன்பை யாருங்க புரிஞ்சுக்கிடுவாங்க? என்ன வாழ்க்கை இங்க இதுன்னு கேட்பாங்க. ஆனால் உங்கள் உடன் இருக்கக்கூடியவர்களை எல்லாம் நீங்கள் நன்றாக பார்த்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு பொருளாதார வசதி இருந்துருச்சுன்னா வாழ்க்கை சூப்பர் வாழ்க்கை இல்லைங்களா? இந்த ஆண்டு அவ்வளவு அற்புதமான ஆண்டு. தன காரகன் குரு பகவான் உங்களை பார்க்க போறார்.
குருவுடைய நேரடியான ஏழாம் பார்வை உங்கள் மீது விழப்போகுது ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி பிறகு. அது பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கும். நல்ல தன லாபத்தை கொண்டு வந்து கொடுக்கும். தனகாரகன் அவருக்கு பேரு. பெரிய அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு என்ன தடை இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். வருடத்துல முதல் ஐந்து மாதங்கள் கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குங்க. ஃபேட்டி லிவர், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பலருக்கு இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானாலே நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பேங்கிங் செக்டார்ல வேலை வாய்ப்பு, சிஏ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் பெரிய வளர்ச்சி இந்த ஆண்டு பார்ப்பீங்க. நிறைய முன்னேற்றம். சர்வீஸ் செக்டாரை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் பெரிய வளர்ச்சி, அதெல்லாம் நல்லா இருக்கும். இரண்டாம் இடத்துல ராகு பகவான். ஆசைப்படு அத்தனையும் அடையலாம். இதைத்தான் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆசைப்படணும், ஆசைப்பட்டதுக்கு ஏற்ப உழைக்கணும், நிச்சயமா நினைச்சது நடக்கும். நீங்க தொடர்ச்சியா ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்களேன். எந்த ஒரு விஷயம் நீங்க தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஆரம்ப காலத்துல பெரிய வளர்ச்சியை பார்க்க முடியல, ஆனால் நீங்க உழைச்சிக்கிட்டே இருக்கீங்க. கொஞ்ச காலமான பிறகு பாத்தீங்கன்னா அந்த ஃபீல்டுல நீங்க நம்பர் ஒன்னா இருப்பீங்க. அந்த மாதிரி தான் நீங்க புரிஞ்சுக்கணும். ரெண்டுல ராகு இருக்கா, தொடர்ச்சியா உழைங்க, ஆசைப்படுங்க. ஆசைப்பட்டதையெல்லாம் அடையக்கூடிய காலம்ங்க. அப்படிப்பட்ட யோகம் மகர ராசிக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டுல ராகு பகவான் இருக்காரு. குடும்ப வாழ்க்கை சரியா அமையலைங்கிறவங்களுக்கெல்லாம் இப்ப குடும்ப வாழ்க்கை அமையும். அதே மாதிரி ஸ்கூல் எஜுகேஷன் படிக்கக்கூடிய மாணவர்கள், என் படிப்புல நாங்க ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு எனக்கு உதவி செய்யறதுக்கு ஆள் இல்லைங்க அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல டீச்சர்ஸ் உடைய சப்போர்ட் கிடைச்சு முன்னேறுவீங்க. குடும்ப வாழ்க்கையில எதிர்பார்ப்புகள், உங்க பிள்ளைங்க என்ன எதிர்பார்க்குது, உங்க மனைவி என்ன எதிர்பார்க்கிறாங்க, பெத்த தாய் என்ன எதிர்பார்க்கிறாங்க, எல்லாத்தையும் நீங்க நிறைவேற்றி கொடுப்பீங்க. அப்படிப்பட்ட யோகம் இந்த ஆண்டு இருக்கு. மூணாம் இடத்துல சனி. மூணாம் இடத்துக்கு உபஜயஸ்தானம்னு பேரு. உபஜயஸ்தானம்னா உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை தேடித்தரும் ஸ்தானம்னு அர்த்தம். அங்க சனி பகவான் உட்கார்ந்துட்டாரு. வேலை வாய்ப்பு சூப்பரா இந்த ஆண்டு அமையுங்க. மகர ராசிக்காரங்களுக்கு சூப்பரா அமையும் வேலை வாய்ப்பு, பெரிய அளவுக்கு வளர்ச்சி வரும். இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய தடுமாற்றம் எல்லாம் விலகிடும். நல்ல வேலை வாய்ப்பு, வேலையில முன்னேற்றத்தை நீங்க உறுதியா பார்க்க போறீங்க. அலைந்து திரிந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், ரெப்ரசன்டேட்டிவ் தொழில் செய்யறவங்க, டிரைவரா இருக்கிறவங்க, உணவு கொண்டு போய் கொடுக்கக்கூடியவங்க, பொருள் கொண்டு போய் கொடுக்கக்கூடியவர்கள் நல்ல வளர்ச்சியை பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையை சேர்ந்தவர்கள் ஒரு வளர்ச்சியை பெறக்கூடிய காலம். புரோக்கரேஜ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள் வளர்ச்சியை பெறக்கூடிய காலம். யாருங்க கவனமா இருக்கணும்? அட்டமத்துல கேது போகுது. அரசு துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், அரசு அலுவலர்கள், அதிகாரிகள், உங்கள் பாதுகாப்பில் அக்கறை செலுத்துங்கள். வேலையில கவனமா இருங்க. லஞ்ச லாவண்ய வழக்குகளில் உங்களை சிக்கி விடுவதற்கு பலர் முயற்சி செய்வாங்க. எச்சரிக்கையா இருந்துருங்க. அப்பாவுடைய உடல் நலத்துல கூடுதல் கவனம் செலுத்துங்க. இந்த ஆண்டு மிக முக்கியம்.
அதே போல சிலர் பலருக்கு இந்த ஆண்டு வேலை மாற்றம் உண்டாகும். மகர ராசிக்காரங்களுக்கு வேலை மாற்றம் உண்டாகும், சூப்பரா அமையும். பிசினஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கூட்டுவீங்க, பிசினஸ் பெரிய அளவுக்கு விரிவுபடுத்துவீங்க. அந்த யோகமெல்லாம் இருக்கு. புதிய பிசினஸ் ஆரம்பிப்பீங்க, பல பேர் நியூ பிரான்ச்சஸ் ஆரம்பிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி காத்திருக்கு. இளைஞர்கள் கேட்குறீங்க, காதல் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு. முதல்ல கல்யாணம்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு கல்யாணம் கூடி வந்துருங்க. ஏழுல குருங்கிறதே நல்ல கல்யாண யோகம் உண்டுங்க. இது நாள் வரை இருந்த தடை விலகி கல்யாணம் கூடிரும். காதல் உறவுகள் வெற்றி பெறும். யாரெல்லாம் வந்து காதலிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ உங்க காதெல்லாம் சக்சஸ் ஆக போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவ்வளவு பெரிய வளர்ச்சியை காதல நீங்க சந்தோஷத்தை பார்க்க போறீங்க. கலைஞர்கள் பெரிய ஏற்றம் பெறுவீர்கள். செய்தொழில் வளர்ச்சி அடையும். திரைப்படத்துறையை சேர்ந்தவங்க, நாடகத்துறையை சேர்ந்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் பெரிய வளர்ச்சி வந்து சேரும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி நிலவும். இது நாள் வரை இருந்த தடைகள் விலகும். மகளுக்கு எப்ப கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி நீங்க சிந்திப்பீங்க. பெரிய சந்தோஷம் வரும். தந்தையுடைய உடல் நலத்துல மட்டும் அக்கறை எடுங்க. ஏற்கனவே தந்தையுடைய உடல் நலத்தில் சில பாதிப்புகள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும். இப்ப அதிக அக்கறை எடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே நேரத்துல திரைப்படத்துறையை சேர்ந்தவர்களுக்கு பெரிய வளர்ச்சி, கலைஞர்களுக்கு பெரிய வளர்ச்சி. இந்த ஆண்டு நல்ல தன வருமானம், குடும்பத்துல கல்யாணம் கூடி வருது. அப்படி நிறைந்த நன்மைகள் தேடி வரக்கூடிய நல்ல ஆண்டாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு அமைகிறது. இந்த ஆண்டுல யாரை வழிபட்டால் நன்மைகள் பெருகும் அப்படின்னா வடிவுடையம்மன், திருவொற்றியூர் வடிவுடையம்மனை வழிபடுங்கள். நீங்க வெற்றி மீது வெற்றியை பெறுவீர்கள். இந்த ஆண்டு பலன்கள் நம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். பொதுவான அடிப்படையில பார்க்கும்போது இந்த ஆண்டுல முக்கியமா நம்ம எடுத்துக்க வேண்டிய கிரகங்களா என்ன இருக்குன்னா சனி பகவான், ராகு கேது பெயர்ச்சி, குரு பகவான், இந்த விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. சனி பகவானை பார்த்தீங்கன்னா அவர் மீன ராசியில உட்கார்ந்துருக்கிறார். இது நமக்கு ஒரு உண்மையை சொல்லுது. இந்த ஆண்டு இயற்கை சீற்றங்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு தெரியுது. நல்ல மழை இருக்கும். இந்த மழை பெய்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இது நாள் வரை வந்து சரியா ஒரு அணை நிரம்பலை, தண்ணீர் தட்டுப்பாடு இருந்துச்சு அப்படின்னு சொல்ற இடங்கள்ல கூட அணைகள் நிரம்பும், தண்ணீர் தட்டுப்பாடெல்லாம் விலகும். நல்ல வகையில தண்ணீர் நிரம்பி இருக்கக்கூடிய ஆண்டு தான். விவசாயம் செழிக்கும். உதாரணமா கரும்பு விவசாயம் செழிக்கும், அப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக இருக்கும். மிக முக்கியமா பாருங்களேன், இயற்கை சீற்றங்கள், மலை சரிவுகள், இயற்கை சீற்றங்கள், நெல்லூருக்கு வடக்கே புயல் போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த ஆண்டு நடக்கும். தமிழகத்துல சூறாவளி, புயல், மழை எல்லாம் இருக்கும். ஒரு வருஷ பலனை சொல்லும் போது பொதுவா நல்லா இருக்கும் அப்படின்னு மட்டும் நம்ம சொல்லிட்டு போயிட முடியாது. அந்த ஆண்டு நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. உதாரணமா பாருங்களேன், அந்த மீன ராசியில இருக்கக்கூடிய சனி பகவான் நமக்கு ஒரு பயமுறுத்தலை தருகிறார். உடல் நலத்துல நம்ம அக்கறை எடுத்துக்கிடணும்னு காட்டுறார்.
என்ன விஷயம் அப்படின்னு பாருங்க. கடகத்தும் கடகம், விருச்சிகம், மீனம் மூணுமே நமக்கு வந்து நீர் வீடுகள். கடகத்துல வந்து சனி பகவான் போகிற போதுதான் நாட்டுல சுனாமி வந்துச்சு. விருச்சிகத்துல சனி பகவான் போகிற போது பெரிய வெள்ளம் வந்தது. இப்போ மீன ராசியில சனி பகவான் போகிற போது அது மாதிரி எதுவும் நீர் வீடுங்கிறதுனால நீர் சம்பந்தப்பட்ட பெரிய பிரச்சனைகள் இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் பாருங்க, இந்த எரிமலைகள் வெடிப்பது, விமான போக்குவரத்து சம்பந்தமா ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்த நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு தமிழ் புத்தாண்டு பலன்கள் கூட சொல்லிக்கிட்டு இருந்தோம். நிறைய விமான விபத்துக்கள் நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் இருக்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி இந்த ஆண்டு வந்து கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிப்பாங்க. உலகளாவிய வகையில் அது பெரிய உதவியா இருக்கும். இன்னொரு புறம் பாருங்க, சுகர் கம்ப்ளைண்ட் மட்டுப்படுத்தக்கூடிய மாத்திரைகள் ரொம்ப அருமையான முறையில கண்டுபிடிப்பாங்க. அப்ப நிறைய நவீன மருந்துகள் கண்டுபிடிக்கிறது. கம்ப்யூட்டர் துறையில நல்ல வேலை வாய்ப்பு, குறிப்பா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிச்சவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மதுரை மாவட்டத்துல பழைய பல போராட்டங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து ஆரம்பிச்சிடும். ஏன்னா சனி பகவான் அங்கே உட்கார்ந்த உடனே இப்பவே பார்க்குறோம் திருப்பரங்குன்றம் விஷயம் நமக்கு தெரியுது. அதே மாதிரி இந்த சனி பகவானுடைய பார்வை வந்து தனுசு ராசியில் விழுவதனால கோவை மாவட்டத்தில் பல்வேறு இயற்கை சீற்றங்கள், பல்வேறு பிரச்சனைகள், மக்கள் போராட்டங்கள், நிறைய இந்த மாதிரி சிக்கல்களை இந்த ஆண்டு நம்ம பார்ப்போம். சனி பகவான் கன்னி ராசியை பார்க்கிறார் அப்படிங்கும்போது இந்த ஆண்டு வந்து தெற்கு மாவட்டங்கள், தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் பாதிப்பு இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரிகிறது. அதே நேரத்துல இந்த ஆண்டு வந்து நல்ல வேலை வாய்ப்பு நிறைய இருக்கும். பெர் கேபிட்டா இன்கம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கூடும். அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கடகத்திலே செவ்வாய் இருக்கக்கூடிய இரண்டு பேருக்கு இடையில பெரிய போட்டி இருக்கும். ஒன்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவருடைய அவருக்கும் விஜய் அவர்களுக்கும் கடகத்திலே செவ்வாய் பகவான் இருக்கிறார். ஆக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒரு விஜயுடைய கட்சிக்கும் இடையில ஒரு பெரிய போட்டி இருக்கும். இதுல திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ நம்ம பேசக்கூடிய இந்த நேரத்துல நமக்கு தெரியக்கூடிய கிரகநிலைகள் என்ன அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்கு. இந்த ஆண்டு நடைபெற போகிற தேர்தலில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு பெரிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது. இது வந்து நம்ம இப்போ உள்ள சூழ்நிலையை வச்சு சொல்றோம். ஆனால் இப்போ இந்த ஜனவரி மாதத்தில் டிசம்பர் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் ரெண்டு ஜனவரியில் தான் வந்து கூட்டணி விஷயங்கள் தமிழகத்தில் பெரிய மாற்றங்கள் வரும்னு இருக்கு. சரியான கூட்டணிகள் மாற்றங்கள் இருந்தால் இந்த முடிவுகள் கூட மாறலாம். கூட்டணி மாற்றங்கள் வேறு விதமாக அமைந்தால் அப்போ இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த தீர்ப்பு கூட இந்த விஷயங்கள் கூட மாறலாம். ஆனா இப்போ உள்ள சூழ்நிலைப்படி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஜாதகம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. அதே போல விஜய் அவர்களுடைய ஜாதகமும் கடகத்திலே செவ்வாய் என்ற வகையிலே அவர் கடும் போட்டியை கொடுப்பார், நிறைய ஓட்டுகளை பெறுவார் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. ஸோ தமிழக அரசியல் களத்துல நிறைய கூட்டணிகள் மாறப்போகுது, அதை நம்ம கண்கூடா பார்க்க போகிறோம். நிறைய கோவில் விஷயங்கள், ஒரு பாதுகாப்பு விஷயங்களை மேற்கொள்ளணும். ஏன்னா கோவில்களில் நிறைய பிரச்சனைகள் இந்த ஆண்டு ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பும் இருக்கு. இளம் பெண்களுடைய பாதுகாப்பிலே அக்கறை செலுத்தணும். இது வந்து நிறைய விஷயங்கள் இந்த ஆண்டு நாம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்கு. நிறைய நல்ல விஷயங்களும் கூட போகுது, நம்முடைய வருமானம் கூட போகுது. தங்கத்தின் விலை அப்படின்னு எடுத்துக்கிடும் போது தங்கத்தின் விலை நல்ல கூடும். அதே நேரத்துல அக்டோபர் மாதம் வருகிற போது தங்கத்தின் விலையில ஒரு ஒரு இறக்கம் இருக்கும், தங்கத்தின் விலை குறையும், கட்டுப்படும் அப்படின்னு இருக்கு. எவ்வளவுதான் தங்க விலை கூடினாலும் இந்த ஆண்டு அரசாங்கம் ரொம்ப கூட விடாதபடி சில கட்டுப்பாடுகளை கொண்டு வரும் அப்படிங்கிற அமைப்பும் தெரிகிறது. ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமக்கு ஒரு நல்ல ஆண்டாக விடிய போகிறது அப்படிங்கிறதா உண்மை. இது நாள் வரைக்கும் என்ன தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் விலகி சுபிட்சங்கள் நிறையக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய எல்லாம் வல்ல அந்த மதுரை மீனாட்சியை நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிடுவோம். அவளுடைய அனுக்கிரகத்தினால டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் நம்ம ராசிக்கு மிகச்சிறந்த ஆண்டாக அமையும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் உங்களுக்கு என்னுடைய two thousand twenty six happy new year நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.